ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். பிப்ரவரி 16 முதல் 22 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இப்போ இந்த ராசிக்கு மற்ற கிரகங்கள் சப்போர்ட்டான ஒரு நிலையில் இருக்கா, இல்லை ஆதரவு இல்லாத சூழல் இருக்கா பாருங்கள். குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 100% அவர் சப்போர்ட் பண்ணக்கூடிய 11இல், அதுவும் 9 குடையவன் 11இல் இருக்கிறது கொடுத்து வைக்கணுங்க, சூப்பர். அதே போல் 11க்குடைய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் 9இல் இருக்கார். அப்போ 9லேருந்து பரிவர்த்தனைக்கு இங்கே 11க்கு வருவார். இப்போ சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார், குரு நல்ல நிலையில் இருக்கார், ராகு 9இல் இருக்கார். சிலது நல்லதும் செய்வார், சிலது தீமையும் செய்யக்கூடிய நிலை இருந்து, எல்லாத்த விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் 8ல் இருக்கார். அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. இந்த அஷ்டமத்து சனி ஒன்று தாங்க உங்களுக்கு மைனஸு. இருந்தாலும் அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய தீய பலன்களை காட்டிலும் உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் ராகுவும் அற்புதமான பலன்களை தந்து உங்களை திக்குமுக்கால செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய வேலையை அதை செய்யும். அப்போ குரு அவருடைய வேலையை செய்ய போகிறார், சுக்கிரன் ராகு இப்படி அற்புதமான ஒரு நிலை. அதை தாண்டி குரு பார்வை வேற, கோடி நன்மை. இப்படி இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். பட் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் தான் சப்போர்ட்டிவாக இருக்கணும். இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த அஷ்டமத்து சனின்னு ரொம்ப பயப்பட வேணாம். 29/3/2025 சனி பெயர்ச்சி ஆக போகுதுங்க. அப்போது உங்களுக்கு சனி வந்து பெயர்ச்சி ஆகிடுச்சுன்னு சொன்னால் அப்போ அஷ்டமத்து சனி விலக போகுது. பட் நம்ம வார ராசி பலனை தான் சொல்ல போகிறோம். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தகவல் அதை சொல்லணும். அப்போது உங்களுக்கு பயப்பட வேண்டாம். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கும்பொழுது நீங்கள் அது சனி பகவானுடைய தீய பலனை பற்றி நீங்கள் அதை கேர் பண்ண தேவையில்லை. இப்போ குரு பார்வை கோடி நன்மை. இப்போது குரு பகவான் உங்களுக்கு எங்கே பார்க்குறார் அப்படின்னா 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம்.
குறுகிய தூர பயணத்தால் ஒரு சிலருக்கு நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் உங்களுக்கு அவங்க உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போய் வர, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அடுத்தது 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. ஆனால் 5ஆம் இடத்தை அதிபதி செவ்வாய் 12ல் இருக்கார். இது யோகக்காரகன் இந்த ராசிக்கு. இருந்த போதிலும் 5ஆம் இடத்தை குரு பார்த்து அதை பேலன்ஸ் பண்ணுறார். அப்போ குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேருக்கான ஒரு காலகட்டம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மிக சிறப்பாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான வாரமாக கண்டிப்பாக சாதிப்பீங்க. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் 100% கண்டிப்பாக இருக்குங்க. பயப்படவே பயப்படாதீங்க. அடுத்தது 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் விலகி ஓரளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. விலகி சென்ற, அதாவது ஓடி விலகின நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்களும் சரி அப்படித்தான் இருப்பாங்க. அஷ்டமத்து சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு இட்டு வாருங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது உங்களுக்கு தலைப்பாயிட போடும். இப்போது பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்றார். 11 குடையவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ராகு வேற இருக்கார். அப்போது பாக்கியம் என்பது ஈஸிலி டு கெட். நீங்கள் போராடி ஜெயிக்க தேவையில்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கிறது இல்லையோ, நினைக்காததும் உங்களுக்கு சுமூகமாக சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியமான ஒரு சூழல். நீங்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மொத்தத்தில் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான வாரமாக கண்டிப்பாக அருமையான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு வாரம். ஒரு சிலர் வண்டி 2 வீலர் 4 வீலர் இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னு நினைப்பீங்க. இல்லை 4 வீலரை புதுசாக வாங்கணும்னு நினைப்பீங்க. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வீடு கட்டணும், வீடு பெயிண்ட் பண்ணணும், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும், இல்லை வீடே கட்டணும், இல்லை ஃப்ளாட்டே நல்லா அழகான ஒரு ஃப்ளாட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறுமா உங்கள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா நாளுக்குடையவன் உங்களுக்கு 11ல் இருக்கார். பரிவர்த்தனை யோகம் அது.
9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. ஆன்மீக துறையில் ஈடுபாடு இருக்கும். ஆலய வழிபாடுகள் போயிட்டு வருவீங்க. ஒரு டூர் போகலாம், இல்லை ஆன்மீக பயணம் கூட செல்லலாம், இல்லை இன்ப சுற்றுலான்னு கூட போயிட்டு வரக்கூடிய தருணம் இருக்கிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தந்தை பேச்சு, அதாவது அவர் பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்கள் பேச்சை அவர் கேட்க மாட்டார். கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு பொக்கிஷமான ஒரு காலம். அதுபோல் இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய கம்பெனி, இந்த சின்ன சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்திங்கன்னா முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் கருத்து வேறுபாடு வந்தாலும் நிச்சயமாக ஒரு சமரசம் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தையும் உங்கள் முகத்தில், தொழிலாளிகள் முகத்தையும் சரி சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நிலை, முதலாளிகளுக்கு பெரிய பெரிய லெவலில் லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணம். அது நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட், இப்படி சனி பகவானுடைய நிலை, அதாவது அவருடைய காரகத்துவம் உடைய தொழில்கள் அனைத்தும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. 10ஆம் இடம் செவ்வாய் 12ல் போய் இருக்கிறதால இந்த வேளாண்மை தொழில், அதாவது விவசாயம் பார்க்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் செலவினை ஏற்படுத்தும், இல்லை பின்னடைவை ஏற்படுத்தும். வேளாண்மை துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். மற்றபடி உங்களுக்கு உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். நிதித்துறை, நீதித்துறை, அரசு வங்கி, தனியார் துறை, தனியார் நிலையில், அதாவது இன்சூரன்ஸு, அரசு கருவூலம், ஃபைனான்ஸ் அது போன்ற நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு கூட ஒரு பொக்கிஷம் வாய்ந்த ஒரு காலகட்டம். ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சினிமா தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறீங்க, உங்களுக்கு டைரக்ஷன் வாய்ப்பு வரும். கேமராமேன், அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருப்பீங்க, உங்களுக்கு கேமராமேன் வாய்ப்பு வரும். ஒரு சின்ன சின்ன ரோல் நடிப்பீங்க, ஒரு பெரிய ரோலுக்கான ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம், ரெகக்னேஷனும் கிடைக்கும், பாராட்டப்படும், மற்றவர்களால் புகழப்படுவீர்கள். புகழ், அதாவது உங்களுக்கு பாராட்டுதல்கள் குவியும். நல்ல ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் இது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது என்று சொன்னால் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அப்போ தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், தொழில் பண்ணுறவங்களும் சிறப்பாக வந்து இது பண்ணலாம். இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் வேலை பார்க்குறவங்க, அரசு துறையில் பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆகாதம் எதாவது போட்டு கொடுத்து ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனை வரலாம். எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் வார இறுதியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுவதால் வார இறுதியில் ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். குடும்பஸ்தானம் சனி பார்வையில் இருக்கிறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறதுங்க. வேலை பார்க்குற இடத்துல கூட ஏனோ தானோன்னு வேலை பார்க்க முடியாது. சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கணும். சொந்த தொழில் பண்ணால் கூட பார்த்திங்கன்னா அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளால் சந்தோஷம், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மொத்தத்தில் உங்களுக்கு அஷ்டமத்து சனி இருந்தாலும் ஒரு டென்ஷன் இருக்கும். டென்ஷனோடு சேர்ந்த சந்தோஷமும் குடிகொள்ளக்கூடிய ஒரு அற்புதம் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த கடகராசிக்கு இனி வருங்காலம் யோகமான காலம். ஏன்னா செவ்வாயும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அற்புதமான ஒரு நேரம் காலம் வந்தாகிவிட்டது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய சேனலை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.